om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் என்னுடைய உருவத்தை கண்ட இந்த நொடி முதலே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நாளானது உனக்கான வெற்றி விடியலாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்வதற்காக நான் ஓடி வந்திருக்கேன். உனக்கு துணையா நான் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். எல்லாமே சரியாகும் என துணிந்து முடிவெடு. உன் வாழ்வில் எந்த துன்பம் வந்தாலும் அதை துரத்தி அடிக்க நானே வந்து நிற்பேன். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஐயோ என்ன செய்ய போறோம் எது செய்ய போறோம் கலங்கி நின்று நேரத்தை வீணாக்காமல் என்னால முடியும் என்ற நம்பிக்கையோடு வெற்றியை நிலைநாட்ட ஓடிவா. நீ நம்பிக்கையோடு போராடினால் உனக்கு துணையாக நானும் வந்து நிற்பேன். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நல்ல செய்தி சீக்கிரமே உன் வீடு தேடி வரும்படி நடப்பது அனைத்தையும் உனக்கு நன்மையாக நான் மாற்றப் போகிறேன். நீ முயற்சி செய்வதற்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். உன் அப்பன் முருகனின் ஆசீர்வாதத்தோடு இனி எல்லாமே நல்லதாக நடக்கப் போகுது. வாழ்க்கையை நினைத்து சலித்து கொண்டே வாழாதே என் செல்வமே. எதையும் சமாளித்து சாதித்து வாழ்வதுதானே வாழ்க்கை. நீ ஏன் உன்னால எதுவுமே முடியாது, உனக்கு எதுவும் கிடைக்காது, உனக்கு எதுவும் தெரியாதுன்னு தவறாக யோசிக்கிறாய்? உனக்குள்ள நிறைய தகுதியும் திறமையும் ஆற்றல்களும் இருக்கு. ஆனா நீ தான் அதை புரிஞ்சுக்காம உன்னையே மட்டமாகவும் மிகவும் தாழ்வாகவும் நினைச்சுக்கிற. உன் வாழ்க்கையை பார்த்து நீயே மலைச்சு போகாத. வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. என்ன நடக்குதோ அதை ஏத்துக்கிட்டு எது வந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு சாதுரியமாக விவேகமாக சிந்தித்து வாழ பழகினா வாழ்க்கை என்பது மிக சுலபமானதாக உனக்கு புரிய ஆரம்பித்து விடும் என் செல்வமே. மற்றவர்கள் மதிக்கும்படி உன் வாழ்க்கையை நீ வாழணுங்கிறதுக்காக தான் உனக்காக இதையெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தனித்தே வாழ்வது வாழ்க்கை கிடையாது. எல்லாருடையும் கலந்து ஒத்துமையா பேசி பழகி தனித்தன்மையோடு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதுதான் ஜெயிப்பு. நீ அப்படி ஜெயித்த வாழ்க்கையை சந்தோஷமான மனநிறைவோட வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் உன் அப்பன் முருகன் உனக்கு துணையா இருப்பேன். அவ்வப்போது உன் மனசுல தேவையில்லாத சில எதிர்மறை எண்ணங்கள் வருவது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே. உன் லட்சியத்தை நீ அடைவதற்கு நான் உனக்கு உறுதுணையாய் நிற்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரம் மாறப்போகுது. என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்க தயாராக நான் இருக்கேன். பிரச்சனை எங்கதான் இல்லை? உன் மனசுலையும் உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருப்பது போல உன் எதிரில் உள்ளவர், உன் அருகில் உள்ளவர், உனக்கு நட்பாய் இருப்பவர், உன் பக்கத்து வீட்டுக்காரர், உனக்கு சொந்த உறவுகள் என எல்லா குடும்பத்திலையும் எல்லா வீட்லையும் பிரச்சனைகள் இருக்கதான் செய்து. நீ என்னவோ உன்னுடைய பிரச்சனை தான் உலகத்திலே பெருசு நினைச்சு தவறான யோசனையோடு வெறுமையாய் வாழாதே. வீணாக மனசை போட்டு குழப்பிக்காம உன் மனதை அழுத்தும் உன் மனதை துன்புறுத்தும் பாரங்களை எல்லாம் உன் அப்பன் முருகன் என்னுடைய பாதத்தில் வச்சிடு. சில விஷயங்கள் தவறா நடந்துடுச்சு, ஆனா அதையே நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்கி கொள்ளாதே என் செல்வமே.
நீ கவலைப்பட்டு மனசு வாடி வதங்கி என்ன செய்ய போறோன்னு திகச்சு நின்னா மட்டும் எல்லாமே சரியாகி விடுமா என்ன? வாழ்க்கையில தோற்பவன் தான் என்ன செய்ய போறான்னு தெரியாம குழம்பி தவிப்பான். நீ ஜெயிப்பதற்காக பிறந்த பிள்ளை, நீ அனைத்தையும் தாண்டி கடந்து ஜெயித்து வந்து நிற்பாய். தோற்பதற்கு பல பாதைகள் இருக்கிறதுனால அது உனக்கு சுலபமா தோத்துடுற மாதிரி இருக்கு. ஆனா ஜெயிக்கிறதுக்கு ஒரே பாதை ஒரே வழி இருக்கிறதுனால ஜெயிக்கிறதுன்றது உனக்கு கஷ்டமாகவும் தெரியுது. ஆனா நீ ஏன் பொறுப்புல வந்துட்டீன்னா பக்தியோட முழு நம்பிக்கையோட உன் அப்பன் முருகன் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டாயே ஆனால் உன் வாழ்க்கை என்பது மன நிம்மதி நிறைந்ததாக மாறிவிடும் என் செல்வமே. வாழ்க்கையில வயசு ஏற ஏற எல்லாருக்குமே வயசாயிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். யார் ஒருத்தர் வாழ்க்கையில சரியா தன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் செஞ்சு சின்ன வயசுலேயே சாதனை படைக்கிறாரோ அவர்தான் மிக உயர்ந்தவரே தவிர வயதானவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள் கிடையாது என் செல்வமே. ஏன்னா எத்தனையோ பேரை நான் பார்க்கிறேன். என்னால் படைக்கப்பட்ட என் பிள்ளைகள் தானாலும் அவங்க செய்த தவறுகளை நான் சொல்லிதானே தீர வேண்டும். வயதான ஆணும் பெண்ணும் தான் இங்கு தவறு செய்யக்கூடியவர்களாக பல பேர் மாறி இருக்காங்க. சின்ன வயசுல உள்ளவங்கெல்லாம் எத்தனையோ விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அத்தனையையும் சமாளிச்சு வாழக்கூடிய திறமையோடு விடாமுயற்சியோடு உடையவர்களாக இருக்கும்போது வயதாகிற சில பிள்ளைகள் தன் மனதில் சபலத்தையும் சஞ்சலத்தையும் வச்சுக்கிட்டு தவறான வாழ்க்கையை வாழ்வதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாதான் இருக்கு. என் அன்பு பிள்ளைகளே, உங்க எல்லாரையும் படைச்ச நானு உங்க வாழ்க்கையை நீ அங்கே ரசிச்சு சந்தோஷமா ரசிச்சு அனுபவிச்சு வாழணும்னு தான் படைச்சேன். ஆனா அது நல்வழியில் இருக்க வேண்டுமே தவிர தவறான வழியில போகக்கூடாது. என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும்னு நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா கஷ்டமும் பிரச்சனையும் யாருக்கு இல்லை? எல்லாருமே தவறான வழியில போயிட்டா இந்த உலகம் சீக்கிரமே கலிகாலமாக மாறி அழிந்தும் போய்விடும் அல்லவா? அதனால்தான் நல்லது, நேர்மையானது, உண்மையானதுன்னு நான் பல விஷயங்களை வச்சிருக்கேன். அதில் எது சரியோ அதை பிடித்து வாழ முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில வெற்றி தோல்வி என்பதெல்லாம் எல்லாருக்கும் வந்து போகத்தான் செய்யும். அதன் மூலமாக கிடைக்கிற அனுபவங்களை வச்சு பாடம் கத்துக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிச்சு வாழணுமே தவிர தோல்வியே இல்லாத வெற்றி தான் எனக்கு வேணும்னு வீண் பிடிவாதம் செய்தால் எப்படி முடியும்? என்ன நடக்கணும்னு இருக்கோ என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். எதற்கும் கலங்காமல் வாழ்க்கையில் விரைந்து முன்னேற விரும்பக்கூடிய நீ தைரியத்தை துணையாக வச்சுக்கிட்டு அஞ்சாமையையும் ஆயுளையும் வளர்க்கக்கூடிய உன்னுடைய அப்பன் முருகன் என்னை நோக்கி ஓடிவா. நீ ஜெயிப்பதற்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் நான் உருவாக்குவேன் என் செல்வமே.
வெற்றியோ தோல்வியோ எதையும் பெருசா நினைக்காம தொடர் போராட்டங்களோடு வாழ்க்கையை வாழ தயாராகு. வசந்தங்கள் மட்டுமே வாழ்க்கையாகணும்னு நினைக்கிற உனக்கு வருத்தங்கள் மட்டுமே தொடர்ந்து வருதேன்னு தானே நினைக்கிற. உன் வாழ்க்கையின் வழித்தடத்தில் வழுக்கல்கள் இருந்தாலும் அந்த வழுக்கல்களை சரி செய்து வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான வெற்றியை நான் தருவேன். வாழ்க்கையின் வெற்றி என்றால் உயிரோடு இருப்பது கூட வெற்றிதான். எத்தனையோ பேர் வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வாழ்க்கையும் உயிரும் ஏதும் கிடைக்கிறதா என்ன? ஆனால் அதையும் தாண்டி நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கனா நீயே ஜெயிச்ச பிள்ளைதானே. இனி உன் வாழ்நாளில் குறிக்கோளை அடைவது மட்டுமே உன்னுடைய எண்ணமாக இருக்கட்டும். குறிக்கோளை நோக்கி நீ உழைக்கும் போது நான் உனக்கு நிச்சயமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பேன். தேவையில்லாமல் கண்டதையும் நினைச்சு மனசுடைஞ்சு போகாத. ஏன்னா ஒரு முறை ஒட்டியதை மீண்டும் உடைத்து விட்டால் மீண்டும் மீண்டும் ஒட்டுவதும் உடைவதுமே வாழ்க்கையின் வாடிக்கையாகிவிடும். எப்போதும் எந்த பிரச்சனைகளையும் மனசை தளர விடாம தைரியத்தோட நம்பிக்கையோட உனக்கான வேலைகளை செய். இனி தேவையில்லாமல் கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை கஷ்டமாக்கி கொள்ளாதே. உன் மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு உன்னை விட வேறு யாரு சரியான ஆளாக இருக்க முடியும்? உன் மனசுக்கு மிகவும் நெருக்கமானவர் நீ மட்டும்தானே. உன் மனதிற்கும் உன்னுடைய இதயத்திற்கும் உண்மையான நண்பனாக உற்ற தோழனாக உன்னை விட வேறு யாரும் இருக்கவும் மாட்டாங்க, இருக்கவும் முடியாது. நீதான் உன் மனசுக்கு தைரியம் சொல்லணும். நீதான் உன் மனசுக்கு நல்லது சொல்லணும். அமைதியையும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உன் மனசுக்குள்ள நீ கொண்டு வந்து உன்னுடைய செயல்களை எல்லாம் சிறப்பாய் செய்தாயே ஆனால் நிச்சயமாக நீ ஜெயித்து விடுவாய். உன் வாழ்க்கையில துன்பத்தை தரும் விஷயங்களை எல்லாம் சரி செய்து உனக்கான இன்பத்தை தர நான் தயாராகிவிட்டேன். இனிமே நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையை வாழலாம். உன் வாழ்க்கை ஏறுமுகமாய் மாறுவதற்கு இந்த ஆறுமுகன் நான் உனக்கு உறுதுணையாய் இருப்பேன். உன்னுடைய பலத்தை கொண்டு நீ சிறு அருகம்புல்லை கூட அசைக்க முடியாமல் போகுதேன்னு கவலைப்பட வேணாம். உன்னுடைய பலவீனத்தால் பெரும் மலையை கூட பெயர்த்து விடுகிறோமே என யோசிக்கவும் வேண்டாம். உன் பலம் பலவீனம் இரண்டையும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு உண்டான செயல்களை செய்ய பழகு. உனக்குள் நம்பிக்கை இருந்தால்தான் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். முதல்ல உன் மேல நீ நம்பிக்கை வை. நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் நல்லபடியாய் நடந்தபடி நான் உனக்கு துணை நிற்பேன்.